போடு தர்பூசணியை போட்டு பொல பொலன்னு பொழந்து ஆளுக்கு ஒரு பீஸாக எடுத்து சாப்பிடுங்கப்பா. சாப்பிட்டீங்க அப்படின்னா தான் நிம்மதியாக வந்து இருக்கும் போல். ஏன்னா அப்படிப்பட்ட விஷயத்தை தான் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து தர்பூசணி ஸ்டார் பண்ணிக்கிட்டே வந்திருக்காப்புல. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா மனுஷங்க சும்மா இல்லையே, வெறுப்பாய் வெறுத்து போய் சரி ஓகே நீ இதுக்கப்புறம் இப்படி பண்ணுறியா, அப்போ நாங்கள் இப்படி பண்ணுறோம் பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு வினோத் அவர்களும் நம்மளுடைய பிரவீன்ராஜ் இருக்காங்களே, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா தர்பூசணி ஸ்டாரை வந்து பயங்கரமாக கலாய்ச்சி விட்டுருக்காங்க. எப்படி கலாய்ச்சிருக்காங்க தெரியுமா? குரங்கு மூஞ்சி மாமா அவன் எனக்கு வேணும் மாமா அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டை ஏதோ வந்து பாடி ஏதோ உருவ கேலி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காப்புல. உருவ கேலி பண்ணி தான் பாட்டே வந்து பாடியிருக்காங்க. ஏன்னா இந்த உலகத்திலே இவர் தான் நம்பர் 1 ஸ்டார். இவருக்கு வந்து தெரியாத ஆட்களே கிடையாது. அதே போல் எல்லா ஸ்டார்ஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இவருக்கு தெரியாமல் இவரை தெரியாமல் இருந்திருக்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஆள் தான் வந்து பார்த்திங்கன்னா தர்பூசணி பழம், தர்பூசணி ஸ்டாரு. ஸோ இந்த ஆள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டு போடுற சீனை சாமி தாங்கிக்க முடியலடா எப்பா டே அப்படின்ற லெவலுக்கு வந்து இருந்துகிட்ருக்கு. ஓகே, ஸோ அதுவும் ஃபைனல் வீக்கு எல்லாரும் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக போய் தொலைங்களாண்டா. அதுவும் ஃபைனலிஸ்ட்லாம் கூட அமைதியாக இருக்கானுங்கடா. அதுவும் எக்ஸ்போஸ் பண்ணுறதில்ல, எதை பற்றியும் வந்து டிஸ்கஸ் பண்ணுறதில்ல, எதை பற்றி இது பண்ணுறதில்ல. ஸோ அப்படியெல்லாம் வந்து இருக்கும்போது திடீர்னு வந்து இவனுங்க மட்டும் ஃபைனலிஸ்ட்டாக வந்து மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் வந்து கிளப்பிட்டு இருக்கானுங்க. அதுலேயும் தர்பூசணி ஸ்டார் இந்த பெண்கள்கிட்ட இவன் பண்ணுற அட்டூழியங்கள்லாம் சத்தியமாக சொல்கிறேன், லிட்ரலாக வந்து ஏற்றுக்கவே முடியாத அட்டூழியங்கள் மக்களே. கர்மா is boomerang அப்படிங்கிற மாதிரி அந்த வீட்டுக்குள்ளேயே தர்பூசணியை போட்டு பொல பொலன்னு பொழந்து பீஸு போட்டு எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே வந்திருக்கானுங்க. அதில் ரெண்டு பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்று பிரவீன் ராஜ், இன்னொன்று கானா வினோத். இவங்க ரெண்டு பேரும் புடிச்சு கலாய்க்கிறங்கிற பேரில் அப்படியே அட்மோஸ்ட் எவ்வளோ தூரம் போக முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா போயிட்டுருக்கானுங்க. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா தர்பூசணி செம்ம காண்டாபுரப்பில் எல்லாருக்கிட்டையும் போயிட்டு, அதுவும் கிச்சன் ஏரியாவில் போயிட்டு இவங்கெல்லாம் என்ன அவ்வளோ அழகாக வந்திருக்காங்களா, என்னை விட அதுவும் பர்சனாலிட்டியோடு வந்திருக்காங்களா, இவங்கெல்லாம் என்னை வந்து உருவகேலி வந்து பண்ணலாமா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் கெமி கத்துறாங்க, அதுக்கப்புறம் நம்மளுடைய ஆதிரை ஒரு பக்கம் பிடிச்சி வெளு வெளுன்னு வெளுத்து விட்ருக்காங்க. இந்த பக்கம் பிரவீன்ராஜ் ஐயோ அப்பா மாக்கிங்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அவ்வளோத்தையும் பண்ணிகிட்டு இருக்காப்புல. இந்த மனுஷனுக்கு தேவை தான், அதாவது தர்பூசணிக்கு இதெல்லாம் தேவை தான். இவனை போட்டு பொழந்துடுங்கடா, நாங்கள் எல்லாரும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்ணோட்டம் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு வந்து இந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆட்களுக்கும் இருக்குது, வெளியில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கும் வந்து இருக்குது. ஏன்னா பேசுகிற பேச்சு சரியில்லை, பெண்கள்கிட்ட நடந்துக்கிறது சரியில்லை, அப்படியே ஏதாவது நீ தப்பு பண்ணுறப்ப இந்த மாதிரி பண்ணாத அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா அந்த பொண்ணை போட்டு பொல பொலன்னு பொழக்கிறன்ற பேரில் கேவலமாக பேசுகிறது, கேவலமான கேரக்டர்ன்றது, சீப்பான கேரக்டர்ன்றது, நீ எல்லாம் வந்து தகுதியே இல்லை அப்படின்றது, ஆனால் ஊனா தகுதி தராதரன்றது. இவருக்கு வந்து நல்லா யோசிச்சு பாருங்கள். வினோத்தை ஃபஸ்ட்டு டார்கெட் பண்ணிட்டு இருந்தார், அது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும் ஏற்றத்தாழ்வுன்ற ஒரு விஷயம். அதுக்கடுத்தா பிரவீன்ராஜும் வினோத்து மாமா மச்சான் தானே நீங்கள் ரெண்டு பேரும்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது ஏதோ அந்த கேஸ்ட் பேஸ்டாக பேசுனதாக வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ரம்யா ஜோவும் அதில் வந்து லிஸ்ட்டில் ஆட் ஆகிட்டு இருக்கிறாங்க. இந்த ஆளுக்கு இந்த 3 பேரை வந்து அடிக்கணும்.
இந்த 3 பேரை வந்து என்ன சொன்னாலையும் அதை நம்ம வந்து ஏற்றுக்கவே கூடாது. இந்த 3 பேரை வந்து வச்சு செஞ்சு விட்றணும் அப்படின்றது மட்டும்தான் அந்த மைண்டில் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் வினோத் எந்த இடத்துலலாம் வந்து உடைக்க முடியுமோ அந்த இடத்துல லாஸ்ட் வீக்கில் உடச்சி கடைசியாக பணப்பொட்டி எடுத்துகிட்டு போயிட்டாப்புல. அந்த மனுஷனே ஃபீல் பண்ணி சொன்னார். இந்த தர்பூசணியெல்லாம் நம்மளே நினச்சா கூட வந்துட்டு காமெடி பண்ண மாட்டாப்புல, நம்ம போய் பண்ணணும்னு நினச்சாலும் பண்ண மாட்டார். ஆனால் வந்தாலே வந்து குறுக்கால குறுக்கால வந்து சில வேலையை பண்ணி சண்டை பிடிச்சி ஏதாவது ஒன்று நடந்துருமோ, நமக்கும் கோவம் வரல அப்படின்ற மாதிரி அந்த ஆள் சொல்லிட்டு இருந்தாருங்க. வினோத் நேத்திக்குள்ளே சொல்லிட்டு இருந்தார். அப்படிப்பட்ட ஒரு ஆள் பிடிச்சி பொழங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதை பற்றின உங்களுக்கு கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.